வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. T N P S C Group One exam July பதிமூணாம் நாள் நடக்க போகுது. இந்த தேர்வுல நாம அதிகபட்ச மதிப்பெண் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் எடுத்து எப்படியாவது ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு யாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். இதுல ஜாகிரபி சப்ஜெக்ட்ல இந்திய புவியியல் இந்தியன் ஜாகிரபில நம்ம அதிகபட்ச மதிப்பெண் எப்படி வாங்க முடியும், அதுக்கு நாம என்னென்ன படிக்கணும் அப்படிங்கறத தான் இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். தம்ப்நெயிலே போட்டிருப்போம் இல்லையா, பதினஞ்சுக்கு பதினஞ்சு எப்படி இதுல வாங்க முடியும். முதல்ல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல எவ்வளவு கொஸ்டின் கேட்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதினேழு கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. Seventeen questions from geography. நான் தோராயமா இந்த வாட்டி பதினஞ்சு, மினிமம் பதினஞ்சு கேட்பாங்க, மேக்ஸிமம் வேணா கேட்கலாம். மினிமம் பதினஞ்சு. அந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சு வாங்க முடியுமா, ஃபுல் மார்க் வாங்க முடியுமானா வாங்க முடியும், வாங்கலாம். எப்படி வாங்கலாம், ஸ்கூல் புக்ஸ்ல என்னென்ன படிக்கணும், ஸ்கூல் புக்ஸை தாண்டி என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் இந்த கிளாஸ்ல பார்க்கலாம். இதுல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் படிச்சா போதும்னு கொடுத்துருப்போம். இது என்ன டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ், இருபத்தோரு மணி நேரம் படிச்சாலே போதும் அப்படின்னு சொல்றாங்களே, இது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்மளுடைய பெய்டு கோர்ஸ்ல நம்ம ஜாகிரபி சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் சிலபஸ்ல கவர் ஆகிற விஷயத்த கிறிஸ்பா நீட்டா ஷார்ட்கட்டோட தேவையான ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷனோட கிளாஸ் கொடுத்துருப்போம். இதுல இருந்து நாம நடத்துறது என்னன்னு படிச்சுட்டு போனாலே உங்களால மேக்சிமம் மார்க்கை ஸ்கோர் பண்ண முடியும். லாஸ்ட் டைம் செவன்டீன் கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. இதுல பிப்டீன் கொஸ்டின்ஸ் நாம நடத்துனது தான். நாம என்ன சிலபஸ்ல நாம நடத்தணுமோ, நம்மளுடைய கோர்ஸ்ல நாம என்ன நடத்தணுமோ அது அப்படியே வந்திருந்தது. இன்னொரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் என்னன்னா, சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வுகளுக்கு நடந்த ஒரு தேர்வுல ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல பாலிட்டி ஜாகிரபில நாம என்ன நடத்தணுமோ, இந்த கோர்ஸ்ல நாம என்ன நடத்தணுமோ இது அப்படியே அதை கேட்டிருக்கிறான். ஸோ அடுத்த வீடியோ வரும் வித் ப்ரூஃபோட நம்ம மெட்டீரியல் என்ன இருக்குது, எக்ஸாம்ல கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான் அப்படிங்கிறது மொத்தமாகவே, சரிங்களா? அதையும் பார்த்துடலாம். டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் படிச்சா போதும், என்னென்ன படிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல அப்புறம் தமிழ்ல பார்த்துக்கலாம். ஜாகிரபியோட பேசிக்ஸ், எர்த்தோட பேசிக்ஸ், லொகேஷன், இந்தியா மேப். அடுத்ததாக பிசிக்கல் ஃபீச்சர்ல physiographic division, layers of atmosphere, weather, climate, monsoon, rainfall, soil. So இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், சாயில், சாயில் மண் மற்றும் மண்ணுடைய வகைகள், வனம் forest and its type, agriculture pattern, types, major crops, cultures, agriculture revolutions, டிரான்ஸ்போர்ட்ல landway, waterway, airways, communication, minerals. அடுத்ததாக பாத்தீங்கன்னா எனர்ஜி ரிசோர்சஸ்ல non renewable, renewable, conventional, Maharatna, Navratna, Miniratna companies, lakes, biospheres and national parks, population theory, population census, tribal census, tribal areas, disaster management, natural calamity, rivers and tributaries part one, part two. பன்னெண்டு கிளாஸ் தான், பன்னெண்டு கிளாஸ். அப்படியே திருப்பி போட்டீங்கன்னா இருபத்தொன்னா இருபத்தி ஒரு மணி நேரம். இந்த டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸே எல்லாம் கவர் ஆயிடும்.
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். இப்போ நடந்த யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்ல கேட்டது ரிவர்ஸ் அண்ட் ட்ரிபியூட்டரிஸ் ஷார்ட்கட்ல கங்கா எடுத்திருப்பேன். ரிவர் கங்கா, கங்கை நதியினுடைய துணை ஆறுகள். அதுக்கு ஷார்ட்கட் நடத்தின நம்ம கிளாஸ் அட்டன் பண்ண நல்லாவே தெரியும். ஃபோர் ஜி டேட்டாவை ராம் ஃபோர் ஜி டேட்டாவை ஓசிலேயே மகாட் இருந்து யூஸ் பண்ணிக்கிட்டார். நல்லா கவனிங்க, நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்களுக்கு புரியாது, புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி. யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ்லேயே கேட்டிருக்கிறாங்க. ராம் ஃபோர் ஜி டேட்டாவை ஓசிலேயே கோசி மகாட் இருந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. மகா மகானந்தா. ஃபோர் ஜி என்ன தெரியுமா? ராம்ன்றது Ram Ganga. Okay, four G Gomti, Gomti, Ghaghara, Gandak, Burhi Gandak. Okay, சரி. இல்ல என்ன சார் கேள்வி கேட்டான் அப்படின்னா, உண்மையா சொல்றேன் நானு, நீங்க படிச்சுட்டு போனா ஆன்சர் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கிட்டு போனாதான் ஆன்சர் பண்ண முடியும். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குது. சும்மா படிச்சுட்டு போறதுக்கும் புரிஞ்சுட்டு போறதுக்கும். என்ன கேட்டா தெரியுமா? வெஸ்ட்ல இருந்து ஈஸ்ட் நோக்கி அதனுடைய ட்ரிபியூட்டரிஸ ஆர்டர் பண்ணுங்கன்னு கேட்டான். இது எதனுடைய ட்ரிபியூட்டரி, துணை ஆறுன்னு கேட்கல. இது எத்தனை துணை ஆறுகள் இருக்குது, எதனுடைய துணை ஆறு, எந்தெந்த மாநிலத்துல பாய்தெல்லாம் கேட்கல. மேற்கிலிருந்து கிழக்காக வரிசைப்படுத்துகன்னு சொல்லிட்டான். அந்த வரிசைப்படுத்த நம்ம ஷார்ட்கட் சொல்லியிருந்தோம். முதல்ல கோமதி, ககாரா, கண்டக், புர்ஹி கண்டக், கோசி, மகானந்தா. இது அப்படியே கேட்டிருந்தான் எக்ஸாம், யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல. நான் அடுத்த வீடியோல வரேன், வித் ப்ரூஃபோட வரேன். ரைட், இதே போலதான் உங்களுக்கு குரூப் ஒன் இருக்கும். நான் குரூப் ஒன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ப்ரூஃப் வீடியோ போடுவேன். எப்படி கேட்டாங்க, எதுல இருந்து கேட்டாங்க, நம்ம சப்ஜெக்ட்ல இருந்து எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்திருக்குது, வித் ஆன்சர் கீயோட பார்க்க போறோம். இது அப்படியே தமிழ்ல பார்க்கலாமா? புவியினுடைய அடிப்படை, பூமியை பற்றி அடிப்படை தகவல், இந்திய இருப்பிடம், இந்திய வரைபடம், இயற்புவியியல், இந்திய இயற்கை அமைப்பு, வளிமண்டல அடுக்கு, வானிலை காலநிலை, வானிலை காலநிலை, மழைப்பொழிவு, பருவகாலம், மண் அதன் வகைகள், வனம் அதன் வகைகள், விவசாய முறைகள், பயிர் வகைகள், விவசாய புரட்சி, போக்குவரத்துல நிலவழி, நீர்வழி, ஆகாய வழி, தகவல் தொடர்பு, கனிம வளங்கள், ஆற்றல் வளங்கள், புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்க இயலாத மரபுசார் ஆற்றல் வளங்கள், தொழிலகங்கள், மகாரத்னா, நவரத்னா, மணிரத்னா கம்பெனிஸ், ஏரிகள், உயிர்கோள காப்பகம், தேசிய பூங்காக்கள். உயிர்கோள காப்பகம் ஆல்ரெடி கேட்டுட்டான் குரூப் ஃபோர்ல. திரும்பவும் நான் எதிர்பார்க்கறது குரூப் ஒன்ல என்னன்னா ஏரிகள் அல்லது தேசிய பூங்கா வந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வரும், நோட் பண்ணிக்கோங்க. இதையும் நான் எக்ஸாம் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுவேன், நான் சொன்ன பாருங்களேன் ஒரு கேள்வி வரும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலா வித் ஷார்ட் கட்ஸோட நம்ம கிளாஸ்ல எடுத்துருக்கிறோம். மக்கள் தொகை கோட்பாடு, கணக்கெடுப்புகள், பழங்குடியினர் பகுதிகள், பழங்குடியினர் கணக்கெடுப்பு, இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை, ஆறுகள் அதன் துணை ஆறுகள் ஒன்னு ரெண்டு, மொத்தம் பன்னெண்டு கிளாஸ், இருபத்தொரு மணி நேரம். இதுதான் நம்ம கோர்ஸ். இதுதான் இந்த கோர்ஸ்ல நம்ம எடுத்திருக்கிறோம்.
இதுக்கான price four double nine, six month தான் வேலிடிட்டி. லைவ் கிளாஸஸ் முடிஞ்சிருச்சு, ரெக்கார்டட் வீடியோ தான் இப்போதைக்கு இருக்குது. சிக்ஸ் மந்த்துக்கு இந்த வீடியோவையும் மெட்டீரியலையும் நீங்க ஓப்பன் பண்ணி மொபைல் ஆப்ல பாத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி யாருக்கும் ஷேர்லாம் பண்ண முடியாது. கிளாஸஸ் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும், மெட்டீரியலும் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். கிளாஸ் உங்களுக்கு தெளிவா புரிய புரியுற மாதிரி கிளாஸ் எடுத்திருப்போம் வித் ஷார்ட்கட்டோட. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல ஃபோர் டபுள் நைன் தான் இதுக்கான பிரைஸ். இந்த மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்றதுக்கான லிங்க் வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணணும்னு தெரியலனா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும். இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் முப்பதோட இந்த பிரைஸ் முடிஞ்சிடும் இந்த ஆஃபர். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல தான் கொடுத்துருப்போம். செவன் டபுள் நைனா இன்க்ரீஸ் ஆயிடும் ஜூலை ஒன்னுல இருந்து. இப்போ நீங்க யோசிக்கலாம், சார் இது வந்து குரூப் ஒனுக்கு மட்டும் தானே, ப்ரிலிம்ஸ் தானே? கண்டிப்பா கிடையாது. For all competitive exam U P S C ப்ரிலிம்ஸ்க்கே use ஆயிருக்குது. நான் வரேன், ப்ரூஃபோட வரேன் அடுத்த வீடியோல. T N P S C group one, group two, group two A, group four, prelims exam, mains exam, S S C, railway, S I, போலீஸ்னு எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். ஒரே கோர்ஸ் தான் எல்லாத்துக்குமே. ஏன்னா இது வந்து ஒரு மேக்ஸ் மாதிரியோ இல்ல கொஸ்டின் நம்பர்லாம் மாத்தி கொடுத்து கேட்கறதோ கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கிடையாது. இந்திய அமைவிடம் பூமி பந்துல இந்தியா வட அரைக்கோளத்துல இருக்குன்னா வட அரைக்கோளத்துல தான் இருக்கும், நார்த்தன் ஹெமிஸ்பியர்ல தான். அடுத்த எக்ஸாம்ல சதர்ன் ஹெமிஸ்பியர்னு மாறிடுமா? மாறாது. எங்க இருக்குதோ அங்கதான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிக், எப்பவுமே மாறாத ஒரு முக்கியமான தகவல்கள். அதனால இது எல்லாத்துக்குமே பொதுவானது தான். ஸோ தேவைப்படுறவங்க இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. வெறும் டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் தான். டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ்ல எல்லாமே கவர் ஆயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வித் ஷார்ட்கட்டோட கிளியர் எக்ஸ்பிளனேஷனோட. நம்ம சொன்னோம் இல்லையா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், அதுதான் ஃபோர் டபுள் நைன் ஒவ்வொரு கிளாஸும். இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கம்ப்ளீட் ஆயிட்டு ஜூலை ஒன்ல இருந்து பாத்தீங்கன்னா செவன் டபுள் நைனா இன்க்ரீஸ் ஆயிடும். ஸோ அதுக்கு முன்னாடி தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டாலும் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து ஜாகிரபி மட்டும் இல்லை, Indian constitution, geography, economy, Indian national movement, பிசிக்ஸ்னு எல்லாத்துக்குமே செப்பரேட்டா நம்ம கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம் Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல. டவுட்ஸ் இருந்தா நீங்க கால் பண்ணலாம். நம்ம double eight seven zero three zero two seven zero two அந்த நம்பருக்கு கால் பண்ணினா டீம் உங்களை கைட் பண்ணுவாங்க. இதை மட்டும் படிச்சாலே போதும், வேற படிக்கவே வேண்டிய அவசியம் இல்லை. இதை தாண்டி நான் பெய்ட்லன்னு ஒரு கிளாஸ் மட்டும் எடுக்கல. அது நான் இன்னும் கூடிய விரைவில் ரெண்டு மூணு நாள்ல எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அதுவும் அப்லோட் பண்ணிடுவேன். சூரிய குடும்பம், ஏன்னா அது அது வந்து சிலபஸ்ல இல்லை, இருந்தாலும் கேள்வி கேட்கறான், அதனால நான் அதையும் அப்லோட் பண்ணிடுறேன். ஆல்ரெடி மெட்டீரியல் ரெடியா இருக்குது. வீடியோ மட்டும் குரூப் ஃபோர் எக்ஸாம் கிட்ட வந்தனால நம்ம வேகமா கிளாஸ் எடுத்து முடிச்சிடணும் அப்படின்றனால முடிச்சிட்டோம். அந்த ஒரு கிளாஸ் மட்டும் எடுக்கல, ஒரு டூ ஹவர்ஸ் இருக்கும், அதையும் நான் எடுத்து அப்லோட் பண்ணிடுறேன். ஸ்கூல் புக்ல வேற என்ன படிக்கணும், ஸ்கூல் புக்ல என்னென்ன படிக்கணுன்றதை பார்க்கலாம். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புது புக்கு. நான் எதை எதை டிக் பண்றேனோ அதை மட்டும் படிச்சா போதும். சிக்ஸ்த் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல பேரண்டம், நிலப்பரப்பும் பெருங்கடலும், இது சிலபஸ்லேயே இல்லை அப்படின்னாலும் இப்பெல்லாம் எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்கறான். இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஜாகிரபில இல்லைனாலும் பிசிக்ஸ் அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க, அதனால படிச்சுதான் ஆகணும். ரிசோர்ஸ் வளங்கள் படிச்சுக்கோங்க, கண்டிப்பா கேட்பாங்க. சிக்ஸ்த் செகண்ட் டேர்ம் எந்த வகுப்பு, எந்த டேர்ம், என்ன லெசன் எல்லாமே கொடுத்துருக்கோம், தெளிவா பாத்துக்கோங்க.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆசியா மட்டும் படிச்சா போதும், ஐரோப்பா தேவையில்லை. புவி மாதிரி கண்டிப்பா படிக்கணும், பேரிடரை படிச்சுக்கணும். ஏன்னா பேரிடர் மேலாண்மையில இருந்து கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்துடும், சிலபஸ்ல இருக்கு, கண்டிப்பா கேட்பாங்க. செவன்த்ல புவியினுடைய உள் அமைப்பு, இதெல்லாம் சிலபஸ்லயே கிடையாது, ப்ரிலிம்ஸ்ல இல்ல மெயின்ஸ்ல இருக்குது. நிலத்தோற்றங்கள் இதெல்லாம் ப்ரிலிம்ஸ்ல இல்ல மெயின்ஸ்ல இருக்குது. பட் இது வந்து சிலபஸ்ல இருக்குது. மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் சிலபஸ்ல இருக்கு. செவன்த் செகண்ட் டேர்ம்ல வளங்கள் சுற்றுலா ரெண்டு லெசனும் படிச்சுக்கணும். செவன்த் தேர்ட் டேர்ம் பேரிடர், இது ரெண்டும் சிலபஸ்ல இல்ல, அது தேவையில்லை. தேர்ட் லெசன் மட்டும் படிச்சுட்டா போதும், தேர்ட் லெசன் மட்டும் படிச்சுட்டா போதும். எயித்து ஃபர்ஸ்ட் டேர்ம் மண் வகைகள் சிலபஸ்ல இருக்கு, காலநிலை வானிலை இருக்கு, நீரியல் சுழற்சி இருக்கு, பாறையை பத்தி சிலபஸ்ல கொடுக்கல. எயித்து செகண்ட் டேர்ம்ல இடம்பெயர்தல் மைக்ரேஷன், இடர்கள் ஹசார்ட்ஸ் ரெண்டுமே சிலபஸ்ல இருக்கு, இன்டைரக்டா கொடுத்திருப்பாங்க. எயித்து தேர்ட் டேர்ம்ல தொழிலகங்கள், இது உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்லயும் வரும் ஜாகிரபிலையும் வரும். கண்டங்களை ஆராய்தல் தேவையில்லை, புவியை கற்ற புவிப்படங்களை கற்றறிதல் அதுவும் தேவையில்லை. நைன்த்து ஸோ இதுல பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வளிமண்டலம் மட்டும் படிச்சா போதும். பாறை கோலம்லாம் உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்ல இல்ல மெயின்ஸ்ல இருக்குது. இது ரெண்டுமே மெயின்ஸ்ல இருக்குது, ஆனா ப்ரிலிம்ஸ்ல கிடையாது. அதே போல நீர்க்கோளம் உயிர்கோளம் ninth second volume second term first ரெண்டு லெசன் படிச்சுக்கணும். ஒன்பதாம் வகுப்பு மூன்றாவது பருவம் சுற்றுச்சூழல் பேரிடர் மேலாண்மை, இந்த ரெண்டு லெசன் படிச்சா போதும். டென்த்து இதுதான் நம்ம சிலபஸ்ல அதிகமான இந்த ஐந்து பாடங்கள்ல இருந்து தான் உங்களுக்கு மினிமமா ரெண்டு கேள்வி கேட்டுடுறாங்க. இந்த ஐந்து பாடங்கள்ல இருந்து ரெண்டு கேள்வி கேட்டுடுறாங்க. இப்ப இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாகிரபில கவர் ஆகல, வேற எதுல கவர் ஆகுது? யூனிட் நைன்ல கவர் ஆகுது. படிச்சுதான் ஆகணும், படிச்சிருங்க, அவ்வளவுதான். ஜாகிரபில வராது. தமிழ்நாடு ஜாகிரபி எதுல வருது? யூனிட் நம்பர் நைன்ல வருது. அப்ப படிச்சுதான் ஆகணும், படிச்சிருங்க, அவ்வளவுதான். டென்த்தோட முடிஞ்சிச்சா? லெவன்த் லெவன்த்ல நம்ம படிக்க வேண்டியது என்னன்னா இந்த சூரிய குடும்பம். அப்படியே வந்தீங்கன்னா இந்த வளிமண்டலம், உயிர்கோளம், இயற்கை பேரிடர், இது ரெண்டும் நீங்க கம்ப்ளீட்டா ஃபுல்லா படிக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் படிச்சா போதும். இவ்வளவுதான் சிலபஸ்ல கவர் ஆகுது குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்ல.
இது இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்தது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மக்கள் தொகை புவியியல் சிலபஸ்ல இருக்கு. ரிசோர்சஸ் வளங்கள் இருக்கு, தொழிலகங்கள் இருக்கு, பேரிடர் மேலாண்மை சிலபஸ்ல இருக்கு. கண்டிப்பா இதுல இருந்து நிறைய கேள்விகள் வரும். இதை தாண்டி இதுக்குள்ளார இருந்தும் கேள்விகள் கேட்பாங்க. கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல், இதுக்குள்ளார பாத்தீங்கன்னா பழங்குடியினர் பத்தி கொடுத்திருப்பாங்க, ட்ரைபல்ஸ் பத்தி கொடுத்திருப்பாங்க, எந்தெந்த பழங்குடியினர் எந்தெந்த பகுதியில வசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான டாபிக். அதுவும் சிலபஸ் இருக்குல்ல, அது டைரக்டா உங்களுக்கு கொடுக்காம இன்டைரக்டா கொடுத்துருப்பாங்க. இந்த சில லெசனுக்குள்ளார போயிட்டு நீங்க படிச்சீங்கன்னா புரியும். இவ்வளவு லெசன்ஸ் நான் என்னென்னலாம் டிக் பண்ணணும் அதெல்லாம் நீங்க படிக்கணும். இது இங்கிலீஷ்ல கொடுத்துருப்போம். இதைத்தான் நாம ஃபோர் டபுள் நைன்ல நம்ம கோர்ஸ்ல இருபத்தோரு மணி நேரத்துல நடத்தி முடிச்சிருக்கோம் வித் ஷார்ட்கட்டோட. ஷார்ட்கட் மட்டும் இல்ல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவுல இருக்கக்கூடிய மழைப்பொழிவு, வடகிழக்கு பருவமழை, தென்மேற்கு பருவமழை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏரிகள், ஆறுகள். அடுத்தது ரொம்ப முக்கியமானது இந்த பருவமழைக்கு காரணமானது கொரியாலிஸ் ஃபோர்ஸ். இந்த கொரியாலிஸ் ஃபோர்ஸை பத்தி யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் ப்ரிலிம்ஸ்ல கொஸ்டின் கேட்டிருக்கிறான். அதையும் நான் வித் ப்ரூஃபோட அடுத்த வீடியோல போடுறேன். இது எல்லாத்தையும் நம்ம கான்செப்டா தெளிவா இந்த கிளாஸ்ல எடுத்திருப்போம். சரிங்களா? ஸோ டுவெண்ட்டி ஒன் ஹவர்ஸ் மட்டும் படிச்சா போதும், இந்த கோர்ஸ் மட்டும் படிச்சாலே போதும். குரூப் ஒன் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ப்ரூஃப் வீடியோவும் நான் போடுவேன், கவலை வேண்டாம். சரிங்களா? நம்பிக்கையோட படிங்க. ஃபோர் டபுள் நைன் கொடுத்து இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஜாகிரபி மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Indian constitution, economics, Indian national movement, physics, geography எல்லாத்துக்கும் நம்ம இண்டிவிஜுவலா எடுத்துட்டு இருக்கோம். ஃபோர் டபுள் நைன் தான் அதுக்கு பிரைஸ், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். இந்த ஆஃபர் ஜூன் முப்பதோட முடிஞ்சிடும். ஜூலை ஒன்னுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதா இந்த பிரைஸ் இன்க்ரீஸ் ஆயிடும். இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியான அமௌண்ட் வந்து இந்த கோர்ஸ் நாம வச்சிருந்தோம், ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுனால தான். ஸோ இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப சொல்றேன், இது group one, group two, group two ஏக்கு யூஸ் ஆகும், ப்ரிலிம்ஸ் மெயின்ஸுக்கு யூஸ் ஆகும். இது மட்டும் இல்லாம எஸ்எஸ்சி, ரயில்வே, எஸ்ஐ, போலீஸ்னு எல்லா எக்ஸாமுக்குமே யூஸ் ஆகும். ஸோ Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோர் டபுள் நைன் கொடுத்து இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிடுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நம்பருக்கு கால் பண்ணுங்க, நம்ம டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க எப்படி ஜாயின் பண்ணணும். இந்த எல்லா டீட்டெயிலுமே மொபைல் ஆப் லிங்க்ல இருந்து, மொபைல் நம்பர்ல இருந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துறேன், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் மாதிரி குரூப் ஒன் கிடையாது. ஜஸ்ட் what is வாட்னு கொடுத்துருக்க மாட்டாங்க. கான்செப்ட் புரிஞ்சாதான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். அந்த கான்செப்டை நம்ம கிளாஸ்ல நம்ம தெளிவா எடுத்திருக்கோம். நீங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணி இதை இருபத்தி ஒரு மணி நேரத்துல படிச்சு முடிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். இல்லை நான் சொன்ன லெசன்ஸ் எல்லாம் உட்காந்து நீங்களே இண்டிவிஜுவலா படிக்கிறீங்கனாலும் சந்தோஷம், தாராளமா படிங்க. இருக்கிற நேரத்தை, இருக்கிற டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸை எப்படி எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறை தான் இது. மூணு நாள் உட்காந்தீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு இருபத்தொன்னு முடிஞ்சு போச்சு. இதே போலதான் பாலிட்டிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஹவர்ஸ் போட்டிருப்போம், அதுவும் ஒரு மூணு நாள் தான். ஒரு ஆறு நாள் உட்காந்தீங்க, ஒன் வீக் உட்காந்தீங்கன்னா அதுல ஒரு இருபத்தஞ்சு, இதுல ஒரு பதினஞ்சு, நான் மினிமமா சொல்றேன் நாற்பது. போன வாட்டி நாற்பத்தஞ்சு வந்துச்சு, நான் மினிமமா சொல்றேன் நாற்பது. நாற்பதுக்கு நாற்பது அடிக்கலாம். மேக்ஸ்ல இருபத்தஞ்சு, யூனிட் எயிட்ல, யூனிட் நைன்ல, ஐஎன்எம்ல, ஹிஸ்டரியில, இதுல எக்கனாமிக்ஸ்ல, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி வந்துடும். ஒன் ஃபார்ட்டில இருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் எடுத்தீங்க அப்படின்னா நீங்க ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல. ஓகேங்களா? ஜூலை பதிமூணு எக்ஸாம் வெறித்தனமா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, ஃபாஸ்டா படிங்க. வீடியோ கோர்ஸை ஜாயின் பண்ணி இந்த வீடியோ கோர்ஸை யூஸ் பண்ணியும் படிக்கலாம். ஃபாஸ்டா ரிவைஸ் பண்ணிட்டு போங்க. படிக்கிறது முக்கியம் இல்லை, படிச்சதை எவ்வளவு வாட்டி நம்ம ரிவிஷன் பண்ணிட்டு போறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ ப்ராப்பரா ரிவிஷன் பண்ணிட்டு போங்க. குரூப் ஒன்னுக்கு அதுதான் தேவை. ஓகேங்களா? ஆல் the best, நல்லா படிங்க.